வணக்கம் நேர்லே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு சனி வக்ர பயிற்சி சனி பகவான் மீன ராசியில் இருந்து கொண்டு தன்னுடைய நிலையை வக்ர நிலையாக மாற்றிக்கொள்கிறார் கொள்கிறார் இப்போ ஒருத்தருக்கு சாதாரணமாக நம்ம ஒரு மனிதரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப கோவப்படுறாரு ரொம்ப தேவையில்லாம பேசுறாரு அப்படின்னா அவருக்கு வக்ர புத்தியா இருக்கு அதனாலதான் இந்த மாதிரி தேவையில்லாம பேசுறாங்க அப்படின்றது ஜென்ரலா பழக்க வழக்கமாக நம்ம சொல்லக்கூடிய சில சொற்கள் தான் இப்போ கிரகங்கள் நிலை அடையும் போது அப்படி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர்களுடைய அந்த கிரகங்களினுடைய தன்மையை மாற்றி கொள்கின்றன இப்ப சனியினுடைய தன்மை என்னது ஒரு நீதிமான் ஒரு ஜோதிட ரீதியாக ஒரு நீதி நீதிமான் ஒரு மெதுவாக செல்லக்கூடிய ஒரு கிரகம் இந்த மாதிரியாக தன்மை கொண்ட அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை மாற்றி கொள்கிறார் இப்போ நீதிமானாக எல்லாம் செயல்பட மாட்டாரு அடுத்து பாத்தீங்கன்னா மெதுவாகவும் செயல்பட மாட்டாரு ரொம்ப ரொம்ப ஒரு செயல்படக்கூடிய ஒரு கிரகமாக மாற போறாரு தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்ள போகிறார் அப்படியே ஆப்போசிட்டா போகிறார் அதுதான் அந்த நிலை பெறக்கூடிய ஒரு சனியின் ஒரு நிலைமை இந்த சனியினுடைய ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் மாற்றங்கள் அதிகப்படியாக இருக்கும் சனி பயிற்சி ஒரு விதமாக இருந்தாலும் இந்த சனியினுடைய வக்ரத்தன்மை ஒரு விதமான ஒரு பலன்களை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்கும் அதை தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த சேனல்ல நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க இந்த சனி வக்ர தன்மை எத்தனை நாட்களுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு அதாவது ஒரு நான்கரை மாதங்களுக்கு ஜூலை மாதம் பதிமூன்றாம் இருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை தன்னுடைய நிலையை சனி பகவான் வக்ர கதியாக மாற்றிக்கொள்கிறார் தான் நம்ம இப்போ டீடைல்டா ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் பார்க்க போறோம் வாங்க பார்க்கலாம் துலாம் ராசி அன்பர்கள் நிறைய வேலை செய்யறதுக்கு ரொம்ப ஆசைப்படக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க ஒரு நிமிஷம் சும்மா இருக்க சொன்னோம் அப்படின்னா இவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பு எல்லாம் செட்டே ஆகாது என்னாலாம் சும்மா எல்லாம் இருக்க முடியாது ஏதாவது ஒரு வேலையை இழுத்து போட்டாலும் செய்வாங்க இது வயது அதிகமானவர்களாக இருந்தாலும் இது அதிகமாக பொருந்தும் ஏன்னா எழுபது வயசுல இருக்கக்கூடியவர்களும் பாத்தீங்கன்னா சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க நீங்க அமைதியா உட்காருங்க உங்களுக்கு என்ன வேலை டிவி பார்க்க வேண்டிய வேலை இல்ல ஏதாவது ஒரு புஸ்தகம் படிச்சுட்டு அமைதியா இருங்க அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டாங்க அப்பந்தான் வீட்டுல இருக்கக்கூடிய பேரம்பேதிகளை கூட்டிட்டு வர்றது காய்கறி ராசி என்பர்களுக்கு செட்டே ஆகாது அந்த அளவுக்கு வேலையை ரசிச்சு ரசிச்சு செய்யக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள் இவர்களுக்கு ஆறாம் இடமான அந்த ருணரோக சத்துருஸ்தானத்துல அந்த சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் ருணரோக சத்ரு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கடனை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் ஒரு வியாதியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அதே சமயத்துல தனக்கு எதிராக உறவினர்கள் நண்பர்கள் தன்னை சாத்தவர்கள் எல்லாருமே தனக்கு எதிராக மாறக்கூடியவர்களும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும் அந்த இடம் தான் ருணரோக சத்ருஸ்தானம் இந்த இடத்துல அந்த சனி பகவான் வக்ரகதி அடையிறாரு அப்படின்னாலே பாத்தீங்கன்னா இந்த அமைப்புகளில் இருந்து எல்லாம் உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு யம் தான் யாருக்கெல்லாம் அதிகமான கடன் பாரங்கள் அதிகமா இருக்கும் தொழில் ரீதியாக கடன் பாரங்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கும் அது எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம் என்ன மாதிரியாக நிவர்த்தி அடைய போகுது போகுதுன்னா உங்களுடைய கடின உழைப்புக்கும் கடினமான ஒரு முயற்சிகளுக்கும் இப்போ வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் திடீர் ராஜயோகம் அப்படின்னு சொல்வோம் பாத்தீங்களா அதுதான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது எப்படி மேடம் திடீர் ராஜயோகம் கிடைக்கும் அப்படின்னு

அப்படின்னு நினைச்சீங்களோ அந்த இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு ஜாப் ஆர்டர்ஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் எப்பவுமே ஒரு இடத்துல ஃபாரின்ல நீங்க சில விஷயங்களை அப்ரோச் பண்ணிருப்பீங்க உங்களுடைய தொழில் சம்பந்தமாக இப்போ அதற்குண்டான அப்ரூவல்ஸ் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே சமயத்துல ரோடு கான்ட்ராக்ட் தொழில் வச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இப்போ அரசாங்க ரீதியாக திடீர் ஒரு மாற்றங்கள் திடீர் வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும் ஏன்னா அவங்க அரசாங்கத்துல இருந்து ஒரு மாற்றம் செய்யணும் நினைக்கும்போது யாருக்கு ஆர்டர்ஸ வச்சிருக்கோமோ அவங்கள பார்த்துதான் செலக்ட் பண்ணுவாங்க அப்படி செலக்ட் பண்ணும் போது இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான் அந்த இடத்துல அதிகமான பேர் இருப்பாங்க யார் யாரெல்லாம் அந்த அரசாங்கத்துல டெண்டர் எடுத்து தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் திடீர் அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் உங்களுடைய எதிரிகளினுடைய தொந்தரவு இந்த காலகட்டம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கக்கூடிய ஒரு நேரம் எதிரிகள் பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்து கொஞ்சம் பயந்து நடங்கக்கூடிய ஒரு நேரம் அலுவலகமாக இருந்தா அப்படின்னா உங்களை எப்போதுமே ஒரு நபர் போட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க அது யாருன்னே உங்களாலே கண்டுபிடிக்க முடியாது இந்த நான்கரை மாதங்களுக்கு அந்த ஒரு அந்த விதமான ஒரு அமைப்புகள் எல்லாம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்க என்னடா இது நம்மளை பற்றி எந்த விதமான ஒரு அவதூறுமோ எந்த விதமான ஒரு தேவையில்லாத பழிகளுமே நம்ம மேல வராம இருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு காரணமே இதுதான் உங்களுடைய எதிரிகளினுடைய அமைப்புகள் கொஞ்சம் வாய்ஸ் கம்மியா தான் இருக்கும் பெரிய அளவுக்கு உங்களை படுத்த முடியாத ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க உங்களை பார்த்தாலே கொஞ்சம் பயந்து நடுங்குவர்களாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கும் குடும்பம் சம்பந்தமாக அப்படின்னு பார்க்கும் இந்த குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு விரைய செலவுகள் அதிகமாக இருக்கும் இதை எப்படியாவது நம்ம செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற விதத்துல அந்த செலவுகள் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த அந்த பார்வையாக இடத்தை பார்வையிடுகிறார் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்வையிடும் போது ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக இந்த செலவுகளை எல்லாம் நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அவசிய சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்படுவீங்க இந்த துலாம் ராசி என்பர்கள் இப்ப இந்த காலகட்ட ஒரு உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு திருமண ஏற்பாடுகளே வச்சிருக்கீங்க அப்படின்னா அங்க நகைகள் ஆபரணங்கள் அடுத்து பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அடுக்கிக்கிட்டே இருப்பாங்க என்னடா இது நம்மள அந்தஸ்துக்கு மீறி போகுதே அப்படின்லாம் நீங்க நினைக்க முடியாது எப்படியாவது நம்ம கடனை உடனே வாங்கி நம்மளுடைய நிலத்தை வித்து நம்மளுடைய சொத்துக்களை வித்து நம்மளுடைய குழந்தைய கரை ஏத்தணும் அப்படின்ற ஒரே தாட்டோட தான் இருப்பீங்களே ஒழிய அந்த செலவுகளை உங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது

உங்களால அதை கண்டினியூ பண்ண முடியாம இருந்துட்டு இருப்பீங்க இந்த காலகட்டத்துல அதற்குண்டான அப்ரூவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு ஏன்னா நீங்க உங்களுடைய விடாமுயற்சின்றது இந்த இடத்துல நம்ம சொல்லியே ஆகணும் ரெண்டு வருஷமும் அப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம் அங்க கிடைக்கல அப்படின்றவங்க இப்ப யாராவது அப்ளை பண்ணுவாங்களா மத்த ராசி என்பர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் அதெல்லாம் வேலை அதெல்லாம் வேலைக்கு ஆகாது பா அதெல்லாம் விட்டுட்டு நீங்க படிப்பை பாரு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருப்போம் ஆனா இந்த துலாம் ராசி என்பர்கள் ஒரு வேலை எடுத்துட்டாங்க ஒரு காரியத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை முடிக்காம விட மாட்டாங்க அதுவும் தன்னுடைய குழந்தைகளுக்காக எந்த ஒரு எண்டுக்கும் போறதுக்கு தயாராக இருப்பாங்க அந்த அளவுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களின் விடாமுயற்சி நிறைய வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த காலகட்டம் முக்கிய ஒரு அமைப்பாக இருக்க போது இந்த காலகட்டத்துல அந்த மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார் அதாவது உபஜயஸ்தானத்தை வக்கர பார்வையாக பார்க்கும் போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றின்றது கண்டிப்பா கிடைக்கும் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன தொழில் செய்யணும்னு ஒரு ஆசை இருக்கு துலாம் ராசி என்பர்களுக்கு அதுக்கு தேவையான வருமானம் ன்றது இந்த இடத்துல உங்களுக்கு இல்லாம இருக்கு அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த லோன் போனீங்க போனீங்க கடன் உதவி கண்டிப்பா அதெல்லாம் உங்களுக்கு நிறைய ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் எனக்கு ஒரு பர்சனல் லோன் கிடைச்சிச்சுன்னா எனக்கு இந்த மாதிரியான ஐடியா இருக்கு இதெல்லாம் நான் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு நான் ஒரு தொழில ஆரம்பிச்சிடுவேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் மிக எளிமையான ஒரு தொழிலை அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த சனி வக்ரகதி இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மாணவ பருவங்கள் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு இல்ல உள்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா உங்களுடைய சொந்த ஊர்லயே வேற இடத்திற்கு வெளியூர் போய் செல்ற படிப்பதற்கு உண்டான அமைப்புகளும் முக்கியமாக இருக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு படிப்புல நல்ல ஒரு மேன்மையை அடையக்கூடிய ஒரு தருணம் அதே மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஒரு சின்ன ஒரு படிப்பை நம்ம முடிச்சு அதற்குண்டான உயர் பதவி உயர் பதவி அடையணும்னா ஏதாவது ஒரு கண்டிஷன்ஸ் உங்களுக்கு இருக்கும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு ஏன்னா துலாம் ராசி என்பர்களுக்கு ஒரு வளர்ச்சி அடையணும்னாலே அங்க ஒரு கண்டிஷன்ஸ்ன்றது அதிகப்படியாக இருக்கும் அந்த வளர்ச்சி அடையிறதுக்கு நீங்க போராடுனா மட்டும்தான் அந்த வளர்ச்சியை உங்களால அடைய முடியும் அந்த மாதிரியாக ஒரு ஜாப்ல ஏதாவது ஒரு உயர் பதவியை அடையணும் அப்படின்றவங்களுக்கு அங்க ஏதாவது ஒரு டெஸ்ட் ஒரு எக்ஸாம் எக்ஸாம் ஏதாவது ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் இருக்கும் அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் எல்லாம் முக்கியமா நீங்க இந்த காலகட்டம் நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு அதுலெல்லாம் வெற்றி பெற்று உங்களுடைய உயர் பதவியை கண்டிப்பாக அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கும் யார் யாருக்கெல்லாம் வேலை விடணும் நினைக்கிறீங்களோ இல்ல வேலை விட்டுட்டு நாங்க இருக்கிறோம் எங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள்ன்றது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த வேலையில நெரு நெருக்கடிகள் அதிகமா இருக்கும் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல வேலை நெருக்கடிகள் அதிகமா இருக்கும் அந்த சனியும் ராகமும் அந்த ஆறாம் இடத்துல சம்பந்தப்படும் போது இருக்கும் சில பேருக்கு லே ஆஃப் பண்ணக்கூடிய ஒரு டைமும் உங்களுக்கு வந்துடும் நெருங்கி வந்துடும் இந்த பதிமூன்றாம் தேதி ஜூலைலயே பாத்தீங்கன்னா நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு தானாகவே நீங்களாகவே வாலின்றியா வெளியில போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு கூடி வந்துடும் இதற்காக நீங்க ரொம்ப ஒரி பண்ணிக்க வேண்டாம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மாற்று வேலைன்றது இந்த ஒரு ஆகஸ்ட் இறுதிக்குள்ள உங்களுக்கு உண்டான முழு அமைப்புகளும் நீங்க இந்த ராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய இடம் குடும்பத்தோடு வெளியில எங்காவது போறது அதாவது ரொம்ப பக்கத்துல அப்படின்னா ரொம்ப பயப்படுற அளவுக்கு பிரச்சனைகள் கிடையாது ரொம்ப தூரமா வெளியூருக்கு போறது இல்ல ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்க போய் மாட்டிக்கிறது அங்க இருந்து வெளியில வர முடியும் நீங்க மாட்டிக்கிறது இதெல்லாமே நடக்கும் அதனால குடும்பத்தோட போறதை மேக்சிமம் அவாய்ட் பண்ணுங்க அப்படி போனும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு மட்டும் போங்க இந்த துலாம் ராசி என்பர்கள் டிராவல்ல அதிகமான ஒரு கவனம்ன்றது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் அதனால இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதகத்துல அடுத்து உங்களுடைய தசா புத்தி இந்த கோச்சார நிலவரத்துக்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமனாலஜி படி பேர் வைக்கணும் குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க உங்களுக்கு தேவையான தகவல்கள் தெரிய வரும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லாஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்